டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நண்பர்கள் மறக்காமனமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபார்ம் ட்ராக்ல அறுபது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு டிஎன் எழுபத்தி இரண்டு ஆன வண்டிங்க வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல் வண்டி நாலு டயரு ஒரிஜினல் டயர் தாங்க நாலு டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் டாப் வந்து அவைலபிளாக இருக்குது வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சிருக்காங்க வண்டியில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோடு வர வண்டி தான் இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபது இந்த வண்டி மட்டும் வந்து சேல் பண்ணுறாங்க டிராக்டர் மட்டும் வந்து சேல் பண்ணுறாங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ஃபார்ம் ட்ராக்ல அறுபது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டேக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே